உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்குது. அந்த கடன் பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா அடைக்கணுங்கிறதுக்கு உழைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் புரியுது. ஆனால் அதோடு சேர்ந்து என்ன வழிபாடு செய்தால் விரைவில் கடன் அடையும்?
கடன் பிரச்சனை அப்படின்னாலே ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயினுடைய தாக்கம் வந்து சரியில்லாமல் இருக்கும். செவ்வாய் பார்வை சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை செவ்வாயினுடைய அந்த கிரக சேர்க்கை சரியில்லாமல் இருக்கலாம். ஸோ கடன் அப்படிங்கும் பொழுது இப்போ நம்ம ஒரு வீடு வாங்குகிறோம், வீட்டிற்காக கடன் படுறோம்னா அது நமக்கு சொத்து சேருது, அது நம்ம உழைத்து அந்த கடனை தீர்க்கலாம். பட் இந்த கடன் விஷயத்திலேயே பிறருக்காக கடன் பட்டு நம்ம ஏமாறுறோம் பார்த்தீங்களா, அது சில பேருக்கு அடைக்க முடியாமலேயே போகும். இது வந்து நம்மளுடைய கர்ம வினையினால் ஏற்படுகிறது. அதனால் கடன் நமக்கு ஒரு சொத்து சேர்க்குறோம், இல்லை ஒரு வாகனத்திற்காக நம்ம கடன் வாங்குகிறோம், இந்த மாதிரியான கடனெல்லாம் நம்ம சம்பாதிச்சு நம்ம அடைச்சிடலாம். ஆனால் அடைக்க முடியாத கடன், இப்போ உங்கள் குடும்பத்திலேயே நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு திருமணம் செஞ்சு அந்த கடன் அடைக்க முடியாமல், இல்லை நகை வச்சு அதை மீட்க முடியாமல், இப்படிப்பட்ட சில கடன் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கர்ம வினையினால் ஏற்படுறது. இந்த கர்ம வினையினால் ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கு செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் வந்து நரசிம்மருக்கு ரொம்ப விசேஷம். ஸோ கடன் பிரச்சனைக்கு இரண்டு தெய்வங்களை நாம் வந்து வணங்கலாம். ஒன்று நரசிம்மர், இரண்டாவது கருட பகவான். வியாழக்கிழமை தோறும் கருடனுக்கு தீபம் ஏற்றி பதிமூன்று வாரம் அவரை வந்து நம்ம வணங்கி கடைசியில் பதிமூன்றாவது வாரம் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை பண்ணால் நமக்கு தீராத கடனும் தீரும். நரசிம்மருக்கும் அதே போல தான் செவ்வாய்க்கிழமை நரசிம்மருக்கு வழிபாடு செய்யலாம், பானக நெய்வேத்தியம். செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் நரசிம்மருக்கு வந்து ருண விமோச்சனம்னு அர்த்தம். இதை செய்தால் போதும். இன்று அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை பனிரெண்டு முப்பத்தி எட்டு மணி வரையிலும் சதுர்த்தி, அதற்கு பின்பு இரவு பத்து இருபத்தி இரண்டு வரையிலும் பஞ்சமி, அதற்கு மேல் சஷ்டி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு ஒன்பது பத்தொன்பது மணி வரையிலும் ரோகிணி, அதற்கு பின்பு மிருகசீரிஷம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு ஒன்பது பதினைந்து மணி வரையிலும் சுவாதி, அதற்கு பின்பு விசாகம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார்.
ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மேஷராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவையும் தன லாபத்தையும் கொடுக்கும். ஏற்கனவே பகைமையாக இருந்து பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நண்பர்கள் இன்று மீண்டும் உங்களிடத்தில் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் முயற்சி செய்தால் அதில் வெற்றி அடையலாம். வழக்கு, விசாரணை இது போன்ற விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இன்று வியாபாரிகளை பொறுத்த வரையிலும் வியாபாரம் சற்று தொய்வாக இருந்தாலும் மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு சூடு பிடித்து உங்களினுடைய வியாபாரங்கள் அபிவிருத்தியாகும். சனிக்கிழமையான இன்றைய நாளில் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் மற்றும் பெருமாள் ஆலயத்தில் கருடனை வழிபாடு செய்யலாம். புரட்டாசி கடைசி சனிக்கிழமையான இன்று பெருமாளை வணங்குவது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஆறாம் இடத்தில் செவ்வாய் புதனுடன் சேர்ந்திருக்கிறார். ராசியில் சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கிறார். நல்ல தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். இன்று இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதிற்கு மிகவும் நிறைவான நாளாகவே இருக்கும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் வந்து சேருவது உங்களுக்கு மனதிற்கு நல்ல சந்தோஷத்தை தரலாம். கொடுத்த கடன் பாக்கிகளை வசூல் செய்வது, புதிய கடன் முயற்சிகள் இரண்டுமே உங்களுக்கு மனதிற்கு திருப்தியாக இருக்கும். ரிஷபராசியில் இருப்பவர்கள் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் பெண்கள் குறிப்பாக இன்று சனிக்கிழமை ரோகிணியாக இருப்பதனால் இன்றைய நாளில் தங்கம் வாங்குவது மிகவும் சிறப்பு. mithuna rasi அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் mithuna rasi அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாகவே இருக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய பகல் பொழுதில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக வியாபார அபிவிருத்தி அடைய வாய்ப்புகள் உண்டு. இந்த mithuna rasi அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். வெளிநாடு பிரயாணங்களோ அல்லது வெளிநாட்டிலிருந்து உள்ள தொடர்புகளோ இன்று உங்களுக்கு நற்செய்திகளை தருவார்கள். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் தொலைதூரத்தில் வெளிநாடோ அல்லது வெளியூரிலேயோ வியாபாரம் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையும். இன்று உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக சில நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்கள், இன்று ராசிநாதன் சந்திரன் லாபத்தில் உச்சபலம் பெற்றிருப்பது கடகராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு பெரிய பலமான நாளாகவே இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். மேலும் உங்கள் மன சஞ்சலங்கள் விலகும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் தீரும். மருத்துவ செலவுகளும் குறைய வாய்ப்புகள் உண்டு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மனதில் இருக்கக்கூடிய சில சஞ்சலங்கள் மாற உங்களினுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற பெரியோர்கள் மீண்டும் வந்து இணைவது இன்று உங்களுக்கு மனதில் நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைத்து கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் இருந்தாலும் லாபகரமான நாளாகவே அமையும். இன்று சனிக்கிழமை நீங்கள் காலை வேளையில் விநாயகரை வழிபாடு செய்யலாம்.
மேலும் நவகிரக வழிபாடுகளும் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுவதும் சிறப்பு. சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். சந்திர பகவான் இன்று பத்தாம் இடத்தில் உங்களுக்கு உச்சபலம் பெற்றிருந்தாலும் ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் மன சஞ்சலத்தை கொடுப்பார். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் குடும்பத்தில் பெண்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எடுத்த காரியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களிடத்தில் வாக்குறுதிகள் கொடுப்பதோ அல்லது வாக்குவாதங்களையோ இன்றைய நாளில் தவிர்க்கலாம். இன்று வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் இருந்தாலும் கூட செலவுகளும் அதற்கு ஏற்றாற் போலவே அமைகிறது. கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ இன்றைய நாளில் நீங்கள் தவிர்க்கலாம். சிம்மராசி அன்பர்கள் இன்று பெருமாள் ஆலய வழிபாடுகள் செய்வது நல்லது. பெருமாள் ஆலயத்தில் சிறிய திருவடி மற்றும் பெரிய திருவடியை வணங்கினால் இன்று உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி அடையலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு மன ஆறுதலை தருவார். பத்தாம் இடத்தில் குரு பகவான் இன்று தொழில் செய்பவர்கள் மற்றும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான செய்தியும், பல நாட்களாக உங்கள் அலுவலகத்தில் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணபாக்கிகள் மற்றும் பதவியில் இருக்கக்கூடிய உயர்வுகளை இன்றைய நாளில் தரலாம். வழக்கு விசாரணைகளும் இன்று உங்களுக்கு சாதகமாகவே அமையும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். பாக்கியத்தில் சந்திரன் உச்சபலம் பெற்றிருப்பது கன்னிராசிக்காரர்களில் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. ஹஸ்தம் நட்சத்திரக்கார பெண்கள் குறிப்பாக இன்றைய நாளில் தங்கம் வெள்ளி வாங்குவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். சனிக்கிழமை ஸ்திர வாரமான இன்றைய நாளில் ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்கள் புதிய வியாபார முயற்சியில் ஈடுபடலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைகிறது. சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று சற்று மன சஞ்சலத்தை கொடுக்கும். சுவாதி விசாக நட்சத்திரக்காரர்கள் இன்று எதிலேயும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பெற்றோர்களிடத்தில் வாக்குவாதங்களும் சண்டை சச்சரவுகளும் வந்து போகும். இன்று மற்றவர்களினுடைய இல்லத்திற்கு செல்லுவதோ அல்லது உறவினர்களிடத்தில் பேசுவதையோ தவிர்க்கலாம். இரு சக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் பழுது பார்ப்பது மற்றும் அதற்கான செலவுகள் இன்று உங்களுக்கு அதிகமாக வாய்ப்புகள் உண்டு. இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்றைய நாளில் நீங்கள் தவிர்க்கலாம். அரிசி தானம் செய்து பசுமாட்டிற்கு உணவளித்தால் இந்த நாளில் உங்களுக்கு சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும்.
விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். காதலர்களுக்கு இது நல்ல ஒரு ஏற்றமான நாளாக அமையும். ஏழாம் இடத்தில் சந்திரன் இருப்பது இவர்களுக்கு இன்று ஒரு பெரிய லாபமாக அமைகிறது. வியாபாரிகளுக்கு இன்றைய நாளில் உங்கள் கடன் பிரச்சனைகள் தீரும். புதியதாக ஏற்பட்ட உறவுகள் இவர்கள் நட்புகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், மனக்குழப்பங்களுக்கு உறவினர்கள் மூலமாக தீர்வுகள் உண்டு. இன்று சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நல்ல ஒரு பாசமும் மற்றும் இவர்களால் உங்களுக்கு நன்மைகளும் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கலாம். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு அலைச்சலை அதிகமாக கொடுப்பார். வியாபாரம் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று புதிதாக ஏற்படக்கூடிய நட்புகள் மூலமாக வியாபார விஷயத்தில் நல்ல லாபங்களை பெறலாம். திருமண யோகங்களும் ஒரு சிலருக்கு காத்திருக்கிறது. மகர ராசி அன்பர்கள், இவர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரனின் சஞ்சாரம் ஐந்தாம் இடத்தில் உச்சபலம் பெற்றிருக்கிறார். பிள்ளைகள் மூலமாக நன்மைகள் நடக்கும். பிரிந்த பிள்ளைகள் மீண்டும் வந்து சேருவது மற்றும் குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன சஞ்சலங்கள் அகலும். இன்று உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக சில நல்ல செய்திகள் குடும்பத்தில் இடம்பெறலாம். ஒரு சிலருக்கு சுப செய்திகளும் காத்திருக்கிறது. மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் பிரிந்தவர்கள் மீண்டும் சேருவது மனதிற்கு ஆறுதலை தரும். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்களை மாற்றி அமைத்து தருவார். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு இன்று பிள்ளைகள் மூலமாக தீர்வுகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். கும்பராசி அன்பர்கள் சனிக்கிழமையான இன்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். நவகிரக வழிபாடு செய்வது நல்லது. மீனராசி அன்பர்கள், இன்று மீனராசி அன்பர்களுக்கு உறவினர்கள் மூலமாக சில நன்மைகள் நடக்கும். வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சகோதர சகோதரிகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கும் தீர்வுகள் காணலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. வியாபாரம் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்களும் மாறும். இன்று காலை வேளையில் கருட பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய சனி சூரியன் பார்வையில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு நல்ல பரிகாரமாக அமையும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.